வணக்கம் மக்களே. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சவுக்கு தழை ஆட்டுக்கு. ஒரு ஆடு கோழி வளர்ப்போட சேர்த்து ஒரு ஆடும் ஒரு கோழி, ஒரு ஆடும் ஒரு குட்டியும் வச்சுருக்கோம். சரி, மாந்தழை அதை ஒடிச்சு போட்டோம். சவுக்கு தழை ஒடிக்கலான்ட்டு இப்போ தான் சவுக்கு கொல்லைக்கு வந்திருக்கோம். சவுக்கு தழை, சவுக்கு கொல்லை இல்லை, அந்த மழை பெஞ்ச உடனே காற்றடிச்ச உடனே எல்லா மரமும் சாஞ்சி விட்டு. மரம் இல்லை, இது சின்னதாக உள்ள கன்று. ரெண்டு ரெண்டு கன்று வைப்பாங்க. ஒரு குழிக்கு ரெண்டு மூணு வைப்பாங்க. அதில் ஒவ்வொரு கன்று பெருத்துரும், ஒவ்வொரு கன்று சின்னதாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது அவங்க சவுக்கு தோப்பு, ஏகத்துக்கு நம்மது கிடையாது. இதில் மூணு நாலு பேருக்கு இருக்குது. அது பக்கத்தில் அவங்களுக்கு இருக்குது. இதான் எங்கள் சவுக்கு தோப்பு. எங்கள் வீட்டுக்காரம்மா அங்கே ஒடிச்சிட்ருக்காங்க தழை. நான் சும்மா தழை பொறுக்கி போகிறதுக்காக வந்திருக்கேன். ஒரு ஆட்டுக்காக தழையை ஒடிச்சு அதிலேருந்து இது வரையிலும் தான் எங்கள் சவுக்கை. இப்போ நான் நிற்கிறதோட இதோட முடிஞ்சிருது. இதுக்கு அங்கிட்டு வேறு அவங்க சவுக்கை, அவங்க எங்களுக்கு முன்னாடியே போட்டாங்க. இந்த தழையை தான் ஆட்டுக்கு போடுவோம். ஆட்டுக்கு போடுவோம் பாருங்க. சவுக்கு கன்றுலாம் நிறையா வளைஞ்சிருச்சு பாருங்கள். பெருக்கவே இல்லை. மரம் பெருத்தாதான் நல்லா காசு. ஒவ்வொரு மரம் அங்கே தலப்பில் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இல்லை, எல்லாம் அப்படியே சாஞ்சி சாஞ்சி விட்டு, காற்றடிச்சா சாஞ்சி விடும். அதில் கயிறு வச்சு கட்டணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இதாங்க தழையை பொறுக்கணும். அம்மா, இதான் இந்த சவுக்கு தழையை தான் ஆடு சாப்பிடும்.